R R B group D focus பண்ணி தான் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா nutrition அப்படின்னு சொல்ற ஊட்டச்சத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்த்தோம். இந்த ஊட்டச்சத்துக்கள்ல எது வரலும் பார்த்தோம் அப்படின்னா வந்து கார்போஹைட்ரேட் மட்டும் பார்த்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கொழுப்பு, புரதம் வந்து பார்க்க போறோம். சரி, டேரக்டா கிளாஸ்க்கு போயிடலாம். சரி, கொழுப்பு கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொழுப்புகள் வந்து நம்ம உடம்புக்கு நன்மையா கெட்டையா கெட்டதா அப்படின்னு சொல்லி நார்மலா இருக்கிறவர்களும் நமக்கு உடலுக்கு நன்மை தான் பயக்குது. ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது தான் வந்து தீமை வருது. சரி, கொழுப்போட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா லிப்பிட். ஓகேங்களா? அதுக்கடுத்து இதுக்கு இது ஆற்றல் தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆற்றல் தரும். இருக்கிறதுலே வந்து கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம் இது மூணை கம்பேர் பண்ணும்போது அதிக அளவு ஆற்றல் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொழுப்புகள் தான் வந்து நமக்கு அதிக அளவுல ஆற்றல் தரும். சரி, ஒரு கிராம் கொழுப்புல எவ்வளவு கலோரிஸ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நைன் கலோரி. இதே முன்னாடி வந்து கார்போஹைட்ரேட்ல எவ்வளவு பார்த்தோம், four point one to four point five grams calorie வந்து எனர்ஜி தரும். ஓகேங்களா? ஒரு கிராம் கார்போஹைட்ரேட்ல இவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். இதே வந்து கொழுப்புகள் வந்து பிரேக் டவுன் ஆச்சு, அது மூலம் நமக்கு எனர்ஜி கிடைக்குது அப்படின்னா ஒன்பது கலோரி ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிடாம இருக்கும்போது தான் இது வந்து என்ன ஆகும்னா பிரேக் டவுன் ஆகி நமக்கு உணவு உட உடலுக்கு சக்தியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நார்மலா நம்ம ரைஸ் எடுத்துப்போம். ரைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல கார்ப்ஸ் வந்து அதிகமா இருக்கும். கார்ப்ஸ் இருக்கும்போது அதே பிரேக் டவுன் ஆகி குளுக்கோஸா மாதிரி நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து நம்ம ஃபுட்டு எடுத்துக்கல அப்படின்னா தான் நம்ம அடிப்போஸ் டிஷ்யூல இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். கரைஞ்சு நம்ம உடம்புக்கு வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா ஆற்றலை கொடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? கொழுப்பின் மிக சிறிய அலகு, அதாவது கொழுப்பு வந்து கொழுப்பு அமிலம் மற்றும் கிளிசரால்னால ஆனதுதான் ஒரு கொழுப்பு. ஓகேங்களா? கிளிசரால் தமிழ்ல கிளிசரால். ஓகே. சராசரியாக நம்ம உடலுக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு கொழுப்பு தேவை அப்படின்னா எண்பது கிராம் கொழுப்பு தேவை. ஓகே, எண்பது கிராம் கொழுப்பு தேவை. கொழுப்புடைய மிகச்சிறிய அளவு அப்படின்னு சொல்லி இதுதான் பார்த்தோம், இது வரலும் பார்த்தோங்களா? அதுக்கடுத்து நம்ம தோல்ல எங்க வந்து சேமிக்கப்படுது அப்படின்னா தோல்ல கொழுப்பு திசுன்னு சொல்லக்கூடிய அடுப்பு அடிப்போஸ் திசுல சேமிக்கப்படுகிறது. கொழுப்பு விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏடிகே. ஓகேங்களா? ஏன் வந்து ஏடிகே கேவை வந்து கொழுப்பு விட்டமின் சொன்னா இது மூ கொழுப்புகள் மூலம் தான் இதால என்ன டிசால்வ் ஆக முடியும். ஓகேங்களா? தண்ணியில இது டிசால்வ் ஆகாது, கொழுப்புல தான் டிசால்வ் ஆகுறதுனால இது கொழுப்பு வைட்டமின்கள்னு சொல்றாங்க, ஏடிஇகே. அப்ப நடுவுல என்ன இருக்கு, பிசி இருக்கு. இந்த இடத்துல விட்டுருங்க. அந்த பிசி வந்து வாட்டர் சால்யூபிள் விட்டமின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது தண்ணியில கரையக்கூடிய விட்டமின்கள், வைட்டமின்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வைட்டமின்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏ, டி, இ, கே ஆகியவை வந்து கொழுப்பில் கரையக்கூடியவை. இது மூ இது நாலுமே வந்து கொழுப்புல கரையக்கூடியவை. பி, சி அப்படிங்கறத வந்து நீரில் கரையக்கூடியவை. கொழுப்பு அப்படிங்கிறது நம்மளோட உடலோட வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வந்து இப்ப வெளியே எவ்வளவு டெம்பரேச்சர் ஃபார்ட்டி ஒன் டிகிரி இருந்தா டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் அதே டெம்பரேச்சர் நம்ம உடம்புல இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இருக்காது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம தோலுக்கு அடியில தான் என்ன இருக்கு அப்படின்னா வந்து அடிப்போஸ் டிஷ்யூன்னு இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா வெளியில இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து உள்ள அதிகப்படியா வராம சீராக்குற வேலையை செய்யுது. அதனால நம்மளுடைய வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துற வேலையை கொழுப்பு வந்து செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கொழுப்பு என்பது ஒரு கரிம சேர்மம். கரிம சேர்மம்னா ஆர்கானிக் காம்பவுண்டா. எப்ப வந்து ஆர்கானிக் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம்னா ஒரு காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தனிமங்கள் சேர்ந்ததுதான் ஒரு சேர்மம். அதாவது ரெண்டுக்கும் மேற்பட்ட, ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட தனிமம் சேர்ந்ததுதான் சேர்மம்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல கார்பன் இருந்துச்சு அப்படின்னா வந்து கரிம சேர்மம், ஆர்கானிக் காம்பவுண்ட். கார்பன் இல்லை அப்படின்னா இன்ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கொழுப்பில் காண காணப்படும் தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னென்ன தனிமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். கார்போஹைட்ரேட்லயும் அதே தான் பார்த்தோம், கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் தான் பார்த்தோம். கொழுப்பு எதனால ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொழுப்பு இல்ல, லிப்பிட் அப்படிங்கிறது கொழுப்பு அமிலம் பிளஸ் கிளிசரால் ரெண்டுமே சேர்ந்தது தான் வந்து லிப்பிட் இல்லைன்னா கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. சரிங்களா? நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேர் அப்படின்னா நிறைவுறா கொழுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இது ஒரு கொழுப்பு மாலிகுலும் இன்னொரு கொழுப்பு மாலிகுலும் வந்து எப்படி ஜாயின் ஆயிருக்கும் அப்படின்னா நடுவுல இரட்டை இல்லைன்னா மூன்று பிணைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னது, ஃபேட்டி ஆசிட் அது அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு அமிலம். ஓகேங்களா? Fatty acid plus glycerol. அப்ப இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஒரு லிப்பிட் காம்பவுண்ட் இல்லைன்னா வந்து fat வந்து ஃபார்ம் ஆகுது. அப்ப இது எந்த பாண்ட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரட்டை இல்லைன்னா மூன்று பிணைப்பு இருக்கும். எதுல அப்படின்னா நல்ல கொழுப்புல. ஓகேங்களா? எளிதில் ஜீரணிக்கக்கூடியது, அதாவது ஈஸியா வந்து டைஜஸ்டபிள் தான் வந்து நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்றாங்க. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து நல்ல கொழுப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. கொழு இந்த கொழுப்பு வந்து என்னன்னா அறை வெப்பநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரூம் டெம்பரேச்சர்ல வந்து எவ்வளவு இரு என்ன ஸ்டேட்ல இருக்கும் அப்படின்னா திரவ நிலையில் இருக்கும். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெயை தவிர அனைத்து தாவர கொழுப்புகளும் வந்து என்ன அப்படின்னா நல்ல கொழுப்புகளில் அடங்கும். அடுத்து கெட்ட கொழுப்பு.
கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதனை நிறைவுற்ற கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைவுற்ற கொழுப்புன்னு சொல்றாங்க. இது வந்து எப்படி வந்து ஜாயின் ஆயிருக்கும் அப்படின்னா இரண்டு கார்பன் அணுக்களுக்கு இடையே என்ன இருக்கும் அப்படின்னா ஒற்றை பிணைப்பு காணப்படும். ஓகேங்களா? எத்தனை பிணைப்பு காணப்படும்னா ஒற்றை பிணைப்பு. முன்னாடி பார்த்த நல்ல கொழுப்புல இரண்டு இல்லைன்னா மூன்று பிணைப்பு காணப்படும். இதுல வந்து ஒற்றை பிணைப்பு காணப்படும். இதுல எளிதில் ஜீர்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எளிதில் ஜீர்ணிக்க முடியாது. கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொழுப்புகள் வந்து எப்படி வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கும் அப்படின்னா திடமாக இருக்கும். அது வந்து திரவ நிலையில் இருக்கும், இது திட நிலையில் இருக்கும். விலங்கு கொழுப்புகளான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் தவிர மீதி எல்லாமே வந்து என்ன அப்படின்னா வந்து கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? கொழுப்புகள் அவ்வளவுதான், இது வரல தான். அதுக்கு அடுத்தது புரதம். இப்போ கொழுப்புகள் இன்னொரு டைம் பார்த்துக்கலாம். கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுக்கு என்ன பேரு அப்படின்னா வந்து லிப்பிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பேர் அப்படின்னா இப்ப கார்போஹைட்ரேட்க்கு இன்னொரு பேர் அப்படின்னா வந்து சுகர்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரிதான். சரி, இது நம்ம உடம்புக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா தேவைதான். தேவையான அளவு எடுத்துக்கிறோம். ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா எண்பது கிராம் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு fat மாலிகூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொழுப்பு வந்து பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா, ஒரு கிராம் கொழுப்பு பிரேக் டவுன் ஆச்சு அப்படின்னா நைன் கலோரிஸ் ஆற்றல் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது வேற எதுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம உடலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆஹ் நம்ம வெளியில இருக்கக்கூடிய வெப்பநிலையிலிருந்து நம்ம உடலை பாதுகாக்கிறதுக்கு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏ டி இ கே இந்த அஞ்சு நாலு விட்டமினும் வந்து கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின். அப்ப இதை கரைக்கக்கூடிய வேலையும் இந்த கொழுப்பு வந்து செய்யுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி இது என்னது ஆர்கானிக் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஒரு கரிம சேர்மம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும். ஒரு அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டா பிரிக்கிறாங்க, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைவுறா கொழுப்பு அப்படின்னு சொல்றாங்க. கெட்ட கொழுப்புனா நிறைவுற்ற கொழுப்பு. ஒரு கார்பன் ஆட்டம்க்கு ரெண்டு இன்னொரு கார்பன் ஆட்டம்க்கும் பிணைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டு இல்லைன்னா மூன்று பிணைப்பு இருக்கும் நல்ல கொழுப்புல. கெட்ட கொழுப்புல ஒற்றை பிணைப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. இது நல்ல கொழுப்புன்னு பார்க்கும்போது இது எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எளிதில் ஜீரணிக்க முடியாது. இது ரூம் டெம்பரேச்சர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் திரவ நிலையில காணப்படும். அதே வந்து ஆஹ் கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திட நிலையில் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எதெல்லாம் வந்து நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தாவர கொழுப்புகள் எல்லாமே நல்ல கொழுப்புகள் தான், எக்ஸப்ட்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விலங்கு கொழுப்புகள் எல்லாமே வந்து கெட்ட கொழுப்பு. அதுல வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய மீன்ல இருக்கக்கூடிய அந்த அமிலத்தை தவிர மீதி எல்லாமே வந்து கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்றாங்க. கொழுப்புகள் அவ்வளவுதான். டிஸ்கஷன்ல இன்னும் கொஞ்சம் நிறைய பார்க்கலாம். அடுத்து புரதம் போயிடலாம்.
புரதங்கள். ஓகே, புரதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ஆற்றல் தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா இதுவும் வந்து ஆற்றலை தரும். ஆனா அதோட முக்கிய பங்கு ஆற்றல் தருவது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உடல்ல வந்து திசுக்களை வந்து நம்ம கட்டமைக்கிற வேலையை, உடல் வந்து இப்படிதான் இருக்கணுங்கிற கட்டமைக்கிற வேலையை தான் வந்து இந்த புரோட்டீன் வந்து செய்யுது. இருக்கிறதுலே அதிகப்படியான புரோட்டீன் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரெக்னன்ட் லேடிஸ்ன்னு சொல்லக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு தான் அதிகமா தேவைப்படும். அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து குழந்தைகளுக்கு அதிகமா தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் வந்து எல்லா உறுப்புகளும் டெவலப் ஆயிட்டு இருக்கும், புரோட்டீன் வந்து அவங்களுக்கு அதிகமா தேவைப்படும். அதே வந்து இவங்களுக்கு பார்க்கும்போது நம்ம அடல்ட்ஸ்க்கு வந்து எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா point zero point eight grams per day வந்து தேவைப்படும். சரி, இப்போ இதை பார்க்கலாம், உள்ளார பார்க்கலாம். புரதம் அப்படிங்கிறது எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா உடலை கட்டமைக்க. ஓகே, கட்டமைக்கும் ஒரு ஊட்டச்சத்து. இது என்னது, மைக்ரோ நியூட்ரனா மேக்ரோ நியூட்ரியன்ட்டான்னு பார்த்தோம்னா மேக்ரோ நியூட்ரியன். ஏன் அப்படின்னா கிராம் கணக்குல எடுத்துக்குவோம். இதே மைக்ரோ நியூட்ரியன்ட்னு பார்த்தோம் அப்படின்னா மில்லி கிராம் கணக்குல எடுத்துப்போம். நம்மளோட உடல் வந்து புரதத்திலிருந்து சக்தியை பெறுவதில்லை. ஏன் பெறுவதில்லை அப்படின்னா மேக்சிமம் வந்து கார்போஹைட்ரேட், fat இதுல இது மூலம் நமக்கு உடம்புக்கு கிடைக்கும். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்துல தான் வந்து புரோட்டீன் வந்து பிரேக் டவுன் ஆகி நம்மளோட உடலுக்கு ஆற்றலை தரும். சரிங்களா? நம் நமது உடல் புரதத்திலிருந்து சக்தியை பெறுவதில்லை. ஆனால் உடல் வளர்ச்சிக்கு வந்து புரதம் வந்து தேவைப்படுது. புரதம் தசைகளில் உருவாக்க, அதாவது புரதம் வந்து தசைகளை உருவாக்க உதவுகிறது. தசைகள் அதாவது திசு உருவாக்கத்துல உதவுகிறது. நான் சொன்னதே தான். கார்போஹைட்ரேட்கள் கொழுப்புகளால் வழங்கப்படும் ஆற்றல் உடல் உடலுக்கு போதுமானதாக இல்லாவிட்டால் புரதமும் நம் உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது. எவ்வளவு தருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு கிராம் புரோட்டீன்ல மூலம் நமக்கு ஃபோர் கலோரிஸ் ஆற்றல் கிடைக்குது. இதுவும் வந்து கரிம சேர்மமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுலயும் கார்பன் இருக்கும், அதனால இதுவும் வந்து கரிம சேர்மம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கார்போஹைட்ரேட், புரோட்டீன் இது ரெண்டுமே பார்க்கும்போது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்கும். இதுல எக்ஸ்ட்ரா வந்து நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கும். ஓகேங்களா? கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், எக்ஸ்ட்ரா வந்து நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கும். அதே மாதிரி கார்போஹைட்ரேட்டோட சிறிய ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குளுக்கோஸ், ஃபேட்டோட சின்ன ஃபார்ம் அப்படின்னா ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். புரோட்டீனோட சின்ன ஃபார்ம் அப்படின்னா அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய அமினோ அமிலம். ஓகேங்களா? ஒரு புரதம், ஒரு புரோட்டீன் மாலிகுல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எத்தனை அமினோ அமிலங்கள் சேர்ந்த ஒரு புரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னா இருபது அமினோ அமிலங்கள் சேர்ந்தாதான் வந்து ஒரு புரதத்தை உருவாக்க முடியும். சரிங்களா? இருபது அமினோ அமிலங்கள் சங்கிலி தொடரில் இணைத்து புரதத்தை உருவாக்குகின்றன. அமினோ அமிலங்கள் பெப்டைடு என்ன, இது இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பாண்டுக்கு பேர் வந்து பெப்டைட் பிணைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது இம்பார்ட்டன்ட். பெப்டைட் பிணைப்பு எதுல இருக்கும் அப்படின்னா வந்து புரோட்டீன்ல தான் இருக்கும். அதே மாதிரி பெப்டைடு, பெப்சின் இந்த மாதிரி பேர்லாம் வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் புரோட்டீன் ரிலேட்டடான டேர்ம்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, எனவே புரதத்தின் மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாலிபெப்டைடு. ஓகேங்களா? இதோடைய மற்றொரு பெயர்னா பாலிபெப்டைடு.
ம் ஓகே. எனவே புரதத்தின் மற்றொரு பெயர் அப்படின்னா பாலிபெப்டைட். நொதிகள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய என்சைம்ஸ், ஆன்டிபாடி, ஹார்மோன் அனைத்தும் வந்து எதனால ஆனது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புரதத்தினாலதான் ஆனது. நம்ம உடல்ல என்னென்ன சுரக்குது? நிறைய நொதிகள் சுரக்குது. ஓகேங்களா? ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் நிறைய ஹார்மோன்கள் சுரக்குது. இது எல்லாமே என்னன்னு பார்த்தா புரோட்டீன் தான். ஓகேங்களா? ஓகே, முன்னாடி சொன்னதா இருபது அமினோ அமிலங்கிறதான் ஒரு புரதம். ஓகேங்களா? இந்த இருபது அமினோ அமிலத்துல ஒன்பது அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் ஆகும். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய பதினொன்னு வந்து அத்தியாவசியமற்ற அமினோ அமிலங்கள்னு சொல்றாங்க. இந்த அத்தியாவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு எசென்சியல் அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது histidine, isoleucine, leucine, lysine, methionine, phi phenylalanine, thro threonine, tryptophan, valine இதெல்லாம் வந்து என்னது அத்தியாவசிய அமினோ அமிலங்கள். இது ஒன்பது. ஓகேங்களா? அதுக்கடுத்து மீதி பதினொன்னும் வந்து அத்தியாவசியமற்ற அமினோ அமிலங்கள். சரிங்களா? இதுல பார்க்கும்போது அலனைன், அர்ஜினைன், அஸ்பார்ஜின்கள், அஸ்பாரிக் அமிலம் இன்னும் வந்து அடுத்த ஸ்லைட்ல இருக்கு, சிஸ்டைன், குளூட்டமிக் அமிலம், glutamine, leucine, proline, serine, tyrosine. இந்த glutamine, glutamine, leucine, proline, serine, tyrosine, cysteine. ஓகேங்களா? அப்ப இந்த பேர் வந்து ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். எதுல அப்படின்னா வந்து அத்தியாவசியமற்ற அமினோ அமிலம். அத்தியாவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்க இருக்கு அத்தியாவ பார்க்கும்போது ஐசோலியூசின், லூசின், லைசின் இதெல்லாம் வருதான். Leucine, leucine, lysine, methionine, phen phenylalanine பேர் மட்டும் சும்மா தெரிஞ்சுக்கோங்க. த்ரியோனைன், ட்ரிப்டோஃபான், வாலன் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. நம்மளோட உடலில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிறது எதுல வந்துச்சு அப்படின்னா வந்து அத்தியாவசியமான அமினோ அமிலம். இதுதான் வந்து என்னது பி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டமினா மாறுது. ஓகேங்களா? பி த்ரீக்கு இன்னொரு பேர் வந்து நியாசின் அப்படின்னு சொல்றாங்க. கந்தகத்தை கொண்ட அமினோ அமிலங்கள் வந்து கந்தகம் அப்படின்னா சல்ஃபர். ஓகேங்களா? சல்ஃபர் சல்ஃபர் கண்டென்ட் எதுல இருக்கும் அப்படின்னா மெத்தியோனைன் அப்படின்னு சொ நைன் ஆமா, மெத்தியோனைன்ல இருக்கும். மெத்தியோனைன் அப்படிங்கிறது அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள்ல தான் நம்ம பார்த்தோம். இன்னொரு டைம் நீங்க வேணா பார்த்துக்கோங்க. புரதம் வந்து நம்ம உடலுக்கு தேவையானா கண்டிப்பா தேவை. ஓகேங்களா? அப்படி ஒருவேளை புரதம் குறைந்து குறைந்தது அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு குவாஷியாக்கர் அப்படிங்கிற நோய் வருது. பெரியவர்களுக்குன்னு பார்க்கும்போது மராஸ்மஸ் அப்படிங்கிற நோய் வருகிறது. புரத குறைபாட்டின் மூலம் வரக்கூடிய நோய்கள். சரி, இதுல முக்கியமான புரதங்களை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? கெரட்டின், ஆப்சன் இன்னும் இருக்கு. ஒரு நாலு புரதம் எடுத்து நாலு அஞ்சு புரதமும் இருக்கு முக்கியமான புரதங்கள். கெரட்டின், கெரட்டின்ங்கிற வார்த்தையை வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா? சரி, இது எதுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முடி, நகம் போன்ற உயிரற்ற செல்களை ஒழுங்குபடுத்துற வேலையை இந்த கெரட்டின் செய்யுது. இது விலங்குகளை வந்து எங்க காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொம்புல, குழம்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த கால்ல வந்து விலங்குகளுக்கு இந்த ஷூ மாதிரி இருக்கும்ல, அதுவும் வந்து கெரட்டின் அப்படிங்கிற புரதத்தினால் ஆனதுதான். சரி, ஆப்சன் அடுத்தது பார்க்கலாம். ஆப்சன் ஆப்சன் எனப்படும் புரதம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதோட வேலை என்ன அப்படின்னா புரதம் கண்ணில் உள்ள கூம்பு செல்களை பாதுகாக்கிறது. ஓகேங்களா? கூம்பு செல்லோட வேலை என்னன்னா நம்ம ஒரு பிக்சர் வந்து கிளியரா பாக்குறதுக்கு ஒண்ணு, இன்னொன்னு கலர்ஃபுல்லா பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எப்போ அப்படின்னா பகல்ல. இதே குச்சி செல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரவு நேரத்துல நம்ம வந்து இமேஜஸை பாக்குறோம்ல, ஆஹ் எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் பாக்குறதுக்கு ஹெல்ப் பண்றதுதான் வந்து குச்சி செல்கள். சரி, பகல் நேரத்தில் பொருட்களை பார்க்க கண்ணில் உள்ள கூம்பு செல்கள் உதவியாக இருக்கும். ஆப்சன் புரத குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பார்வை இழப்பே ஏற்படும், நம்ம குருடாயிருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி வேற எந்த மாதிரினா கலர் பிளைண்ட்னஸ் ஏற்படும், நிறக்குருடு ஏற்படும். ஓகேங்களா? போன்ற கண் நோய்கள் ஏற்படுத்துகின்றன ஆப்சின் அப்படிங்கிற புரதம் வந்து குறைஞ்சது அப்படிங்கிறது. அப்ப கண்ணில் இருக்கக்கூடிய கூம்பு செல்களை ப பராமரிக்கிறது ஆப்சன். குச்சி செல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராட் செல்களை பராமரிப்பது ரோடாப்சன். ஓகேங்களா? ரா இங்கிலீஷ்ல படிச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும், ராடு ராடுன்னு வந்துரும். சரிங்களா? இது குச்சி செல். அதாவது ரோடாப்சின் எனப்படும் புரதம் கண்ணில் உள்ள தண்டு செல் இல்ல குச்சி செல்னு சொல்லலாம். ஓகேங்களா? செல்களை பராமரிக்கிறது. கண்களில் உள்ள குச்சி செல்களில் இரவில் பொருட்களை பார்க்க நமக்கு உதவுகிறது. இதோட வேலை என்ன அப்படின்னா இரவுல பொருட்களை பார்க்கறதுக்கு. ரோடாப்சின் புரத குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நைட் பிளைண்ட்னஸ் ஏற்படும். இரவு நேரங்கள் ஆனா கண்ணு தெரியாது. ஓகேங்களா? இரவு குருட்டுத்தன்மை கண் நோயை ஏற்படுத்துகிறது. அதாவது மாலை கண் நோயின்னு சொல்லுவாங்க. இரவு குருட்டுத்தன்மைங்கிறதோட மாலை கண் நோய். அடுத்து ஹீமோகுளோபின். ஓகே, ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது புரோட்டீனா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆமா புரோட்டீன் தான். சரிங்களா? இது என்ன அப்படின்னா வந்து ஆர்பிசிக்கு வந்து ரெட் கலரை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? ரத்தத்துக்கு ரெட் கலர் வந்து எதனால வருதுன்னா ஆர்பிசினாலதான் வருது. ஆர்பிசிக்கு ரத்த ரெட் கலரை கொடுக்கறது எது அப்படின்னு சொல்லி பார்க்கணும், ஹீமோகுளோபின் அப்படிங்கிற நிறமி தான் இது. இந்த நிறமி வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு புரோட்டீன் தான். ஹீமோகுளோபின் என்ற பிற புரதத்துல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இரும்பு எனப்படும் கனிமத்தால் ஆனது. இரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அயன்னால ஆனது. ஓகேங்களா? ஹீமோகுளோபின் நமது உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் ஆக்சிஜனத்தை எடுத்து செல்வதால் இதை ஆக்சிஜன் படகு. ஹீமோகுளோபின் என்ன சொல்றாங்க? ஆக்சிஜன் படகுன்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன் தான். மனித உடலில் ரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை வழங்குகிறது. என்ன கொடுக்குது அப்படின்னா சிவப்பு நிறத்தை வழங்குகிறது. ஆர்பிசியில் உள்ள ஹீமோகுளோபின் வந்து காரணம், வழங்குவதற்கு காரணம் வந்து ஆர்பிசியில் உள்ள ஹீமோகுளோபின் தான் காரணம். சரி, வைட்டமின் வந்து அதிகமா இருக்கு, இதோட போதும். வைட்டமின் அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு கிளாஸ்ல வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன் அண்ட் fat தான் பார்த்தோம். திரும்ப ஒரு டைம் பார்த்துக்கோங்க, சின்ன டாபிக் தான். இதுல இன்னும் கண்டென்ட் நிறைய இருக்கு, டிஸ்கஷன்ல மீதி வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? மறக்காம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.